வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்ய அனுமதி. இரண்டாம் கட்ட கொரோனா நிவாரண டோக்கன்கள் ரூபாய் இரண்டாயிரம் ரேஷன் கடை ஊழியர்கள் விநியோகம். சிஎஸ்ஐ ஆலயம் மற்றும் ஜீவசாந்தி அறக்கட்டளை சார்பாக உதவி தொடர்பு மையம் துவங்கப்பட்டது. கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளியில் உதவி தொடர்பு மையம் துவங்கப்பட்டது. ஜீவசாந்தி அறக்கட்டளை மற்றும் சிஎஸ்ஐ ஆலய சார்பாக துவங்கப்பட்ட மையத்தை சகல ஆன்மாக்கள் ஆலயத்தின் ஆயர் சார்லஸ் சாம்ராஜன் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் காலனி வினோத் ஆனந்த், தளபதி மோசஸ், பூர்ணச்சந்திரன் மற்றும் பள்ளி தாளாளர் அருள் பிரபு, அறக்கட்டளை தலைவர் சலீம் மற்றும் பிரவீன் ஆனந்த் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த தொடர்பு மையத்தை தொடர்பு கொள்ளும் நோயாளிகளுக்கு தேவையான உணவு வழங்க உள்ளதாகவும் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள், அவசர தேவைக்கென பத்து ஆக்சிஜன் செறிவூட்டிகளும் உள்ளதாக சிஎஸ்ஐ ஆலயத்தின் ஆயர் சார்லஸ் சாம்ராஜ் தெரிவித்துள்ளார். இரண்டு வாரங்களுக்கு இரண்டு விமானங்கள் மட்டுமே இயக்கப்படும் என ஏர் அரேபியா அறிவிப்பு. பயணிகள் எண்ணிக்கை குறைவாக உள்ள காரணத்தால் கோவை ஷார்ஜா இடையே ஜூன் ஒன்று முதல் ஜூன் பதினைந்து வரை இரண்டு விமானங்கள் மட்டுமே இயக்கப்படும் என ஏர் அரேபியா நிறுவனம் அறிவித்துள்ளது. இது குறித்து ஏர்போர்ட் வட்டாரங்கள் கூறுகையில், நோய் தொற்று பரவல் காரணமாக பயணிகள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. பயணிகள் எண்ணிக்கை குறைவாக உள்ள காரணத்தால் கோவை ஷார்ஜா இடையே ஜூன் ஒன்று முதல் ஜூன் பதினைந்து வரை இரண்டு விமானங்கள் மட்டுமே இயக்கப்படும் என ஏர் அரேபியா நிறுவனம் அறிவித்துள்ளது. இது குறித்து ஏர்போர்ட் வட்டாரங்கள் கூறுகையில், நோய் தொற்று பரவல் காரணமாக பயணிகள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. நூறு பயணிகளுக்கு மேல் இயக்கினால் மட்டுமே விமான நிறுவனங்களுக்கு செலவினங்கள் கட்டுப்படியாகும். இதன் காரணமாகவே கடந்த மாதத்தில் கோவை ஷார்ஜா இடையே அடிக்கடி விமான சர்வீஸ் ரத்து செய்யப்பட்டது. தற்பொழுதும் அதே நிலை தொடர்வதால் ஜூன் ஒன்று முதல் ஜூன் பதினைந்து வரை இரண்டு வாரங்களுக்கு வாரம் ஒரு விமானம் சர்வீஸ் வீதம் இரண்டு விமானங்கள் மட்டுமே இயக்க ஏர் அரேபியா நிறுவனம் முடிவு செய்துள்ளது. இந்த இரண்டு விமானங்களிலும் பயணிகள் ஷார்ஜாவிலிருந்து கோவைக்கு வரலாம். திரும்பச் செல்லும் பொழுது கோவையிலிருந்து பயணிகள் யாரும் விமானத்தில் செல்ல முடியாது, கார்கோ மட்டுமே கொண்டு செல்லப்படும். இவ்வாறு ஏர்போர்ட் வட்டாரங்கள் தெரிவித்தன.
கோவை மாவட்டத்தில் கிராம ஊராட்சிகள், பேரூராட்சிகளில் ஐநூத்தி பதினோரு வாகனங்கள் மூலம் மளிகை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது. தமிழகத்தில் கொரோனாவை கட்டுப்படுத்த கடந்த பத்தாம் தேதி முதல் தளர்வுகளுடன் கூடிய முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் நோய் தொற்று அதிகரித்ததை தொடர்ந்து தளர்வில்லா ஊரடங்கு அறிவிக்கப்பட்டது. இதனால் காய்கறி கடைகள், மளிகை கடைகள் உள்ளிட்ட அனைத்து கடைகளும் மூடப்பட்டு உள்ளன. பொதுமக்கள் காய்கறிகள் வாங்க வசதியாக நடமாடும் வாகனங்கள் மூலம் காய்கறிகள் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு வாகனங்கள் மூலம் காய்கறிகள் விற்பனை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மளிகை பொருட்கள் வீடு வீடாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்து இருந்தார். இதன்படி கோவை மாவட்டத்தில் உள்ள கிராம ஊராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் தள்ளுவண்டிகள், நடமாடும் வாகனங்கள் மூலம் மளிகை பொருட்கள் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது. இது குறித்து மாவட்ட நிர்வாக அதிகாரி ஒருவர் கூறியதாவது: கோவையில் மொத்தம் பனிரெண்டு ஊராட்சி ஒன்றியங்களில் இருநூத்தி இருபத்தி எட்டு ஊராட்சிகள் உள்ளன. இங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு தேவையான மளிகை பொருட்களை வீடு வீடாக விற்பனை செய்ய முன்னூத்தி பனிரெண்டு வாகனங்கள் மற்றும் தள்ளுவண்டிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழு பேரூராட்சிகளில் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நடமாடும் வாகனங்கள், தள்ளுவண்டிகளுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் வீடு வீடாக சென்று மளிகை பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். பொதுமக்கள் சமூக இடைவெளியை கடைபிடித்து மளிகை பொருட்களை வாங்கி செல்ல வேண்டும். அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கோவை மாநகராட்சி பகுதிகளில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்ய அனுமதி. கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதியில் அரசு ஆணைக்கிணங்க முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு வருகிறது. காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள் மொத்த வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் நேர கட்டுப்பாட்டுடன் சமூக இடைவெளியை கடைபிடித்து வியாபாரம் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் அரசாணைப்படி இறைச்சி மற்றும் முட்டைகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்யவும், அவ்வாறு விற்பனை செய்யும் பொருட்களை மாநகராட்சி பகுதியில் வாடிக்கையாளர்களின் வீட்டிற்கே சென்று வழங்கிட அனுமதி அளிக்கப்படுகிறது என மாநகராட்சி ஆணையர் மற்றும் தனி அலுவலர் குமாரவேல் பாண்டியன் தெரிவித்துள்ளார். இந்து முன்னணி சார்பாக கொரோனா நோயாளிகள் மற்றும் பொதுமக்களுக்காக இலவச ஆம்புலன்ஸ் வசதி துவக்கம். கோவை வடக்கு இந்து முன்னணி சார்பாக உருமாண்டம்பாளையத்தில் கொரோனா நோயாளிகள் மற்றும் பொதுமக்களுக்காக இலவச ஆம்புலன்ஸ் சேவை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனை கோட்ட பொறுப்பாளர் உருவை பாலன் தொடங்கி வைத்தார். முன்னதாக மாகாளியம்மன் கோவிலில் ஆம்புலன்ஸ் சாவி வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. கொரோனா காலத்தில் பொதுமக்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு வசதியாக இந்த ஆம்புலன்ஸ் சேவை பயன்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு நாட்கள் இந்த ஆம்புலன்ஸில் ஆக்சிஜன் பொருத்தி மக்கள் சேவைக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து உருமாண்டம்பாளையத்தை சேர்ந்த ஐநூறு குடும்பங்களுக்கு தக்காளி, முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் உள்ளிட்ட காய்கறிகள் வழங்கப்பட்டன.
முன்னதாக கோவில் முன்பு காய்கறிகள் பிரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு வரிசையில் நிற்க வைத்து கொடுக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டவர்கள் சமூக இடைவெளியுடன் முகக்கவசம் அணிந்து பொருட்களை பெற்றுச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணி, பிஜேபி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாரத மாதா நற்பணி சார்பில் முழு ஊரடங்கு காலத்தில் தொடர் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவும் பொருட்டு மதிய உணவாக தக்காளி பிரியாணி பார்சல்களை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், நோயாளிகள், கொரோனாவால் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் உள்ள மக்கள், சாலையோர பணி செய்யும் தொழிலாளர்கள், சாலையோர ஆதரவற்றவர்கள், நியாய விலை கடையோரம் உள்ள பெண்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், சாலையோர மனநல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், டார்வின், கார்த்திக் ராஜா, பிரகாஷ் இளங்கோ உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். போதிய கொரோனா தடுப்பூசிகள் கையிருப்பில் இல்லாததால் கொரோனா தடுப்பூசி போடும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. தமிழக அரசின் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி நாலு வயதினருக்கான கொரோனா தடுப்பூசி போடும் திட்டத்தில் மாநகராட்சியில் வீடு வீடாக சென்று சளி, காய்ச்சல் உள்ளதா என கணக்கெடுக்கும் முன்கள பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், காய்கறி விற்பனையாளர்கள் மற்றும் வங்கி ஊழியர்களுக்கு கோவை மாநகராட்சி மூலம் நேற்று நடைபெற்ற சிறப்பு முகாமில் தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டன. எனினும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மத்திய அரசின் ஒதுக்கீட்டின் கீழ் வழங்கப்படும் தடுப்பூசிகள் கையிருப்பில் இல்லாததால் கோவையில் தடுப்பூசி போடும் பணி இன்று நடைபெறவில்லை. இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறும்போது, கோவையில் கடந்த பத்து நாட்களில் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பால் முகவர்கள், தினசரி நாளிதழ் விநியோகிப்பவர்கள், சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் நபர்கள், தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் என எண்பது ஆயிரம் பேருக்கு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் தற்போது வரை நாற்பத்தி ஐந்து வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு மொத்தம் ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளன. தற்போது தடுப்பூசிகள் ஏதும் கையிருப்பில் இல்லை. எனினும் கோவையில் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள மக்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். எனவே இனிவரும் நாட்களில் அனுப்பி வைக்கப்படும் தடுப்பூசி எண்ணிக்கையில் கோவைக்கு கூடுதலாக அனுப்பி வைக்குமாறு அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். வரும் ஆறாம் தேதிக்கு பிறகு தடுப்பூசி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறோம். அதற்கு முன்பாகவே தடுப்பூசி கிடைத்தாலும் அவற்றை செலுத்தும் பணி உடனடியாக தொடங்கும் என்று தெரிவித்தார். கோவையில் தண்ணீர் வராத ஓடையில் நடமாடும் யானைகள். கோவை மாவட்டம் மத்துவராயபுரம் அருகிலுள்ள வளையன்குட்டை என்னும் பகுதியில் ஓடை ஒன்று உள்ளது. மழை பொழிவின் போது மலையிலிருந்து வரும் மழை நீரானது அந்த ஓடை வழியாக ஆற்றில் சேரும். ஓடையில் அருகில் குடியிருப்புகளும் உள்ளன. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக கோவை மழை பொழிவு இல்லாததால் அவ்வோடையில் நீர்வரத்து குறைந்து ஓடையானது வற்றிய நிலையில் இருந்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை அந்த ஓடையின் வழியாக ஐந்து காட்டு யானைகள் உலா வந்துள்ளன. இதனை அப்பகுதியில் இருந்த ஒருவர் செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். தற்பொழுது அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. ஓடையின் அருகிலேயே மக்கள் வசிப்பதால் இது போன்ற யானைகள் அவ்வழியாக நடமாடுவது அப்பகுதியில் உள்ள மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. எனவே காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் அனுப்புவதற்கு வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டாம் கட்டமாக கொரோனா நிவாரணம் டோக்கன் ரூபாய் இரண்டாயிரம் ரேஷன் கடை ஊழியர்கள் விநியோகம். கோவை மாவட்டத்தில் மொத்தம் பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது ரேஷன் கடைகள் மூலம் மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. தற்போது கொரோனா பரவல் சங்கிலியை உடைக்கும் விதமாக ஒரே நாளில் பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் கூட்டம் கூடுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி மாவட்டம் முழுவதும் கடந்த மாதம் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு முதல் கட்ட நிவாரணம் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்பட்டது. தற்போது இரண்டாம் கட்டமாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். ஒரு ரேஷன் கடை ஊழியர் தினமும் இருநூறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவார்கள். டோக்கனில் குறிப்பிட்ட தேதி வாரியாக கார்டுதாரர்களுக்கு தலா ரூபாய் இரண்டாயிரம் கொரோனா நிவாரணம் வழங்கப்படும். இந்த நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். ரேஷன் கடைகளில் கூட்டமாக குவியக்கூடாது என மாவட்ட கலெக்டர் நாகராஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவை வாலாங்குளத்தில் நூற்றுக்கணக்கான மீன்கள் இறந்து தண்ணீரில் மிதந்து வருவதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வருகிறது. கோவை மாநகராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள வாலாங்குளத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள சாலைகளில் தற்போது மூன்று துண்டுகளாக காணப்படுகிறது. உக்கடம் பெரிய குளத்தில் இருந்து வாய்க்கால் மூலம் தண்ணீர் வாலாங்குளத்தில் வந்தடைகிறது. முறையான பராமரிப்பு பணிகள் இல்லாத காரணத்தினால் வாலாங்குளத்தில் தற்போது ஆகாய தாமரைகள் அதிக அளவில் படர்ந்து காணப்படுகின்றன. அதேபோல் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து கழிவுநீர் வாலாங்குளத்தில் கலப்பதால் குளத்தின் நீர்நிலை மாசடைந்து வருகிறது. இதன் காரணமாக சுங்கம் செல்லும் வழியில் உள்ள வாலாங்குளத்தின் கரைப்பகுதியை ஒட்டிய நீர்நிலைகளில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றன. குளத்தில் கழிவுநீர் கலப்பதால் நீர்நிலை மாசடைந்து அதனால் குளத்தில் உள்ள மீன்கள் செத்து மிதப்பதாக குற்றம் சாட்டும் சமூக ஆர்வலர்கள் வாலாங்குளத்தில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். கோவை மாநகராட்சி கொரோனா வைரஸ் பரவுதலை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. கோவை கிழக்கு மண்டல வார்டு எண் முப்பத்தி ரெண்டு விளாங்குறிச்சி, காந்தி நகர், சேரன் மாநகர், முருகன் நகர், பாலப்பட்டி மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் மூலம் வாகனங்களில் கிருமி நாசினிகள் தெளிக்கும் பணிகள், சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று பல்ஸ் ஆக்சிமீட்டர் மூலம் உடல் ஆக்சிஜன் அளவு கண்டறிதல், வெப்பமானி கொண்டு உடல் வெப்பநிலையை கண்டறிதல் பணிகள், வார்டு முப்பத்தி மூணில் காளப்பட்டி, புதுக்காலனி, காட்டூர் வீதி, பழைய அஞ்சலக வீதி ஆகிய பகுதிகளில் தூய்மை பணியாளர் மூலம் கிருமி நாசினி தெளிக்கும் பணிகள், சுகாதார பணியாளர்கள் மூலம் சளி, காய்ச்சல், இருமல் கண்டறியும் பணிகள் ஆகியவை நடைபெற்று வருகின்றன.
ஊரடங்கு காரணமாக தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்கிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். கொரோனா வைரஸை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழகத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவை சிங்காநல்லூர் தொகுதி முழுவதும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் நேரடி பார்வையில் தனது சொந்த செலவில் அனைத்து தெருக்களிலும் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு முகக்கவசங்கள், கபசுர குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. ஊரடங்கு உத்தரவு காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள சிங்காநல்லூர் தொகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை அரிசி பைகள், காய்கறி தொகுப்பு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வீடு வீடாக சென்று முழுவீச்சில் வழங்கி வருகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட சிஎம்சி காலனி பகுதியில் ஊரடங்கால் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து உணவு இல்லாமல் தவித்து வருவதாக தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த காலனி பகுதியில் உள்ள சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை குடும்பங்களுக்கு அரிசி பை மற்றும் காய்கறிகள் அடங்கிய தொகுப்பினை இன்று Kovai Singanallur AIADMK M L A K R Jayaram மற்றும் கோவை வடக்கு தொகுதி M L A Amman K R Arjunan ஆகியோர் இணைந்து வழங்கினார். கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்கி வரும் திமுகவினரை பலரும் பாராட்டி வருகின்றனர். முழு ஊரடங்கால் தமிழகத்தில் ஆதரவற்றோர் மற்றும் ஏழை தொழிலாளர்கள் ஒருவர் கூட உணவு கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்பதில் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உணவின்றி தவிப்பவர்களுக்கு தினமும் உணவு வழங்க திமுக தொண்டர்கள் முன்வர வேண்டும் என ஆணையிட்டுள்ளார். இந்நிலையில் இதனை பின்பற்றும் வகையில் கோவை சாய்பாபா காலனியை சேர்ந்த வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோர் சாய்பாபா காலனி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் இன்று சகல ஆன்மாக்கள் ஆலயத்தின் ஆயர் சார்லஸ் சாம்ராஜ், கோவை மாநகர் காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஜெரோம், தன்னார்வலர் சுதா, திமுக விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் பூர்ணசந்திரன் ஆகியோர் கலந்து உணவுப் பொட்டலங்கள் மற்றும் குடிநீர் பாட்டில்களை வழங்கினர். முன்கள பணியாளர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களின் பசியை போக்கும் விதமாக தினமும் உணவு வழங்கி வரும் காலனி வினோத் மற்றும் தளபதி மோசஸை பலரும் பாராட்டி வருகின்றனர். கோவை வைஷால் வீதி தர்மராஜா கோவில் பகுதியில் சுமார் ஐயாயிரம் பேருக்கு கபசுர குடிநீர் விநியோகம். கொரோனா இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி வருகிறது. குறிப்பாக கோவையில் கொரோனா பரவல் மிக தீவிரம் காட்டி வரும் நிலையில் கோவை வைஷால் வீதி தர்மராஜ கோவில் அருகே ஸ்ரீ நாகசக்தி அம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீல ஸ்ரீ சிவசண்முக பாபுஜி சுவாமிகள் ஏற்பாட்டில் பாஜக உக்கடம் மண்டல தலைவர் சேகர் தலைமையில் கோவை தெற்கு தொகுதி வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
சுமார் ஆயிரம் பேருக்கு முகக்கவசம் வழங்கப்பட்டது. கெம்பட்டி காலனி, வைஷால் வீதி, கருப்ப கவுண்டர் வீதியை சேர்ந்த பொதுமக்கள் கபசுர குடிநீரை வாங்கி பயன்பெற்றனர். நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட செயலாளர்கள் கண்மணி பாபு, மோகனா, அதிமுக பகுதி கழகச் செயலாளர் கணேஷ், ஊடகப் பிரிவு மாநில செயலாளர் சபரி கிரீஷ், முன்னாள் கவுன்சிலர் கீதா கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கு விற்கப்படுகிறது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.